Okay.
Good evening students. இன்னைக்கு நம்ம நைன்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல ட்ரிக்னாமெட்ரி முக்கோணவியல் பார்க்குறோம். ஸோ லாஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம ட்ரிக்னாமெட்ரிக் ரேஷியோஸ் முக்கோணவியல் விகிதங்கள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு இதை சொல்லி கொடுத்துருந்தேன். இது எப்படி மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், இது எப்படி வந்து உங்களுக்கு வந்தது அப்படிங்கிறத நான் பித்தாகரஸ் தேற்றத்தின் மூலமாக சொல்லியிருந்தேன். ஸோ அதை ஒரு தடவை நம்ம இப்போ ரீகேப் பண்ணிட்டு எக்ஸசைஸ் ப்ராப்ளம் பார்க்கணும். ஓகேங்களா? சரி, அதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கான G K questions, it's related to world geography. World ஜியாகிரபிலேருந்து இன்னைக்கு ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, which is the driest place on earth? Driest place இது Atacama desert desert sorry Atacama desert. What is the capital of Australia? ஆஸ்திரேலியாவினுடைய capital Canberra. Which rivers flows through Egypt? Which river flows through Egypt? Nile River. How many states are there in India? Total India. How many states are there in India? twenty-eight states and eight union territories. Which country is known as the land of the rising sun? Japan. Land of the rising sun அப்படின்னு சொல்லிட்டு எந்த கண்ட்ரியை சொல்லுவாங்கன்னா Japan. So it's totally five questions related to world geography. ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாம் ஒரு ஒரு பார்ட் சொல்கிறோம், science, social, geography, history, literature அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஹெட்டிங் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து இந்த ஜிகே கொஷின்ஸ் எல்லாம் வந்து படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கொஷின்ஸ் எல்லாமே. சரிங்களா? ஸோ தெரிஞ்சவங்களா இருந்தாலும் தெரியாதவங்களா இருந்தாலும் அதை நீங்கள் வந்து அதுக்குன்னு ஒரு செப்பரேட் நோட் மெயின்டைன் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு தான் யூஸ் ஆகும். சரி, இன்னைக்கு நம்ம பாடத்துக்கு போயிடலாமா? எஸ். ட்ரிக்னாமெட்ரிக் ரேஷியோஸ் முக்கோணவியல் விகிதங்கள் வந்து நான் லாஸ்ட் கிளாஸ்லேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், எப்படி வந்து அதை வந்து மைண்ட்ல ரெஜிஸ்டர் சொல்லிட்டேன். ஒரு செங்கோண முக்கோணம், இந்த இதன் பக்கத்து கோணத்தின் எதிர்பக்கம், கோணத்தின் எதிர்பக்கம் இருக்கிறத வந்து கர்ணம்னு சொல்லுவோம், ஹைப்போட்டன்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். கோணத்திற்கு பிற்புறம் இருக்கக்கூடியதை வந்து, அதாவது இல்லைன்னா கர்ண எதிர்ப்புறம் இருக்கக்கூடியதை வந்து ஆப்போசிட் சைடு எதிர்பக்கம் அப்படின்னு சொல்லுவோம். கோணத்திற்கு கீழ்ப்புறம் இருக்கக்கூடியதை வந்து அட்ஜசன்ட் அடுத்துள்ள பக்கம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது நான் உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸ் சொல்லி கொடுத்தேன். பித்தாகரஸ் தேற்றத்தின்படி இது வந்து ஏ பி சி.
A B squared plus B C squared is equal to A C squared. அதாவது பிதாகரஸ் தேற்றத்தின்படி கர்ணப்பக்கத்தின் வர்க்கத்தின் கூடுதலானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஸோ இங்க கர்ணப்பக்கம் எது? ஏசி. மற்ற இரு பக்கங்கள் எது? அடுத்துள்ள பக்கம் மற்றும் எதிர்பக்கம். சாரி, எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கம். நீங்க எப்படி வேணா எழுதிக்கோங்க. கர்ணப்பக்கத்தின் வர்க்கங்களின் கூடுதலானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அதாவது மற்ற ரெண்டு சைடோட. இப்ப இந்த தேற்றத்தின்படி இப்போ உங்களுக்கு வந்து கொஸ்டின் புக்ல வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு சைடோட வேல்யூ இருக்கும், ரெண்டு சைடோட வேல்யூ இருக்கும், தேர்ட் சைடோட வேல்யூ மிஸ் ஆகும். அப்ப நீங்க இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவீங்க. பித்தாகரஸ் தேற்றத்தின்படி இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எந்த சைடு உங்களுக்கு வந்து இல்லையோ, இப்ப சப்போஸ் வந்து opposite side and adjacent side கொடுத்துருக்காங்க, ஹைப்போட்டன்யூஸ் தான் இல்லை அப்படின்னா இதை ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா, ஆட் பண்ணி ஸ்கொயர் பண்ணீங்கன்னா இந்த சைடு கிடைக்கும். சப்போஸ் ஹைப்போட்டன்யூஸ் இருக்கு, அட்ஜசன்ட் சைடு இருக்கு, ஆப்போசிட் சைடு இல்லைன்னா இதுல இருந்து இதை கழிச்சிங்கன்னா இந்த சைடு கிடைக்கும். இல்லை இது ரெண்டும் கொடுத்துருக்காங்க, இது இல்லைன்னா இதுல இருந்து இதை கழிச்சிங்கன்னா இது கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு சைட் கொடுத்து இதை கேட்டாங்கன்னா இது ரெண்டையும் ஆட் பண்ணும். இல்லை இந்த மாதிரி இப்படி வைஸ் வர்சாவா கொடுத்து ஏதாவது ஒண்ணு இல்லை அப்படின்னா இதுல இருந்து எதை எடுத்திருந்தாலும் கழிக்கணும், அவ்வளவுதான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, பேசிக் இது. அடுத்தது வந்து சைன் தீட்டா. இந்த RECIPROCAL RATIO சைன் தீட்டானா என்ன, காஸ் தீட்டானா என்ன, டேன் தீட்டானா, இது ஃபர்ஸ்ட் நீங்க வேல்யூ கண்டுபிடிக்கணும். இதை சைன் காஸ் டேன்ல எழுதுறதுக்கு எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? சைன் தீட்டானா opposite side by hypotenuse, cos தீட்டானா adjacent side by hypotenuse, tan தீட்டானா opposite side by adjacent side. சரி, இது எப்படி நான் வந்து opposite side adjacent side opposite side ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் old Hari and his old aunt அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓல்டு ஹரினா opposite side by hypotenuse for sine theta first line, and his அப்படிங்கிறது adjacent side by hypotenuse for cos theta second line. Old aunt opposite side by adjacent side, that is for tan theta. சரி, சைன் காஸ் டேன் தெரிஞ்சிருச்சு மேம். கொசிகன் சீக்கன் காட் நான் எப்படி எடுத்துக்கிறது? கொசிகண்ட் அப்படிங்கிறது சைனினுடைய தலைகீழி, hypotenuse by opposite side. Secant அப்படிங்கிறது காசினுடைய தலைகீழி, hypotenuse by adjacent side. Tan அப்படிங்கிறது வந்து காட் காட் அப்படிங்கிறது டேனினுடைய தலைகீழி, adjacent side by opposite side. அப்படிதான் இதோடைய தலைகீழி தான் கொசிகன் சீக்கன் காட். தமிழ்ல எதிர் வீட்டில் கர்ணன், அடுத்த வீட்டில் கர்ணன், எவனை அழைப்பேன்? எதிர்பக்கம் பை கர்ணப்பக்கம், அடுத்துள்ள பக்கம் பை கர்ணப்பக்கம், எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர் வீட்டில் கர்ணன், அடுத்த வீட்டில் கர்ணன், எவனை அழைப்பேன்? ஸோ உங்களுக்கு தமிழ்லையா இருந்தாலும் சரி இங்கிலீஷ்லயா இருந்தாலும் சரி இந்த RECIPROCAL RATIOS ஈஸியா மனப்பாடம் பண்ணிப்பீங்களா? மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணிடுவீங்களா? ஸோ இதை நீங்க மனப்பாடமே பண்ண வேண்டாம், ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாலே போதுமானது. ஓகேவா? சரி, இப்போ நான் இதை வந்து Simulationல ஒரு தடவை காமிச்சிட்டு உங்களுக்கு எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போயிடுறேன்.
இதுதான் உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னுக்கான கான்செப்ட். சம்ஸே வந்து இப்படிதான் கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோணத்திற்கு கோணத்திற்கு செங்கோண முக்கோணத்தின் கோண பக்கத்திற்கு எதிர்பக்கம் உள்ளது கர்ணப்பக்கம், அதனுடைய அடுத்துள்ள எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம். ஓகேங்களா? ஸோ ஃபைவ் ஃபோர் த்ரீ. இப்போ வந்து இங்க ஃபைவ் ஃபோர் த்ரீ அப்படிங்கிறது வந்து சைன் தீட்டா அப்படின்னு ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம் நம்ம? அதுக்கு வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க ஒரு ஒரு சைடுக்கும். ஹைபாட்டன்யூஸ் வந்து ஃபைவ், ஆப்போசிட் சைடு வந்து ஃபோரு, அட்ஜசன்ட் சைடு வந்து த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எஸ். இப்போ நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா சைன் தீட்டாவை வந்து இங்க ஃபிஃப்டி த்ரீ டிகிரியை மறந்துடுங்க. நமக்கு இப்போ வந்து இந்த எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் இந்த சைன் தீட்டா கோணத்தினுடைய வேல்யூக்கு நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ sine sine theta is equal to four by five ஃபைவ்னு எழுதியிருக்காங்க. ஹவு எப்படின்னா old Hari opposite side by hypotenuse. So opposite side என்ன ஃபோர், ஹைபாட்டன்யூஸ் என்ன five, four by five. Cos theta adjacent side by hypotenuse three by five. Tan theta opposite side by adjacent side. இந்த வேல்யூஸ் வந்து இப்படி நீங்க மாத்தி மாத்தி பிளாட் பண்ணுவீங்க. ஸோ இவ்வளவுதான் உங்களுக்கு சைன் காஸ் டேன். இப்போ இதே வந்து இந்த இதை வந்து மாத்திட்டே போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹைபாட்டன்யூஸோட வேல்யூ, ஆப்போசிட் சைடோட வேல்யூ, அட்ஜசன்ட் சைடோடைய வேல்யூ மாறிட்டே வரும் ஒரு ஒரு குவாட்ரண்ட்ல. ஸோ இந்த ஒரு ஒரு குவாட்ரண்ட்ல அது பிளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிற கால்குலேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு லெவன்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல தான் நீங்க பார்ப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து இது முதலாம் கால் பகுதி, இரண்டாம், இது உங்களுக்கு தெரியும். குவாட்ரன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். நமக்கு வந்து முதலாம் கால் பகுதி எது, இரண்டாம் கால் பகுதி எது, மூன்றாம் கால் பகுதி எது அப்படிங்கிற குவாட்ரன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். முதற் காற்பகுதி, இரண்டாம் காற்பகுதி, மூன்றாம் காற்பகுதி, நான்காம் காற்பகுதி. அப்ப அதுல வந்து ஆஹ் உங்களுடைய ஆப்சிஸா அண்ட் ஆர்டினேட்டோடைய எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச்னுடைய வேல்யூஸ் வந்து இதுல ஃபர்ஸ்ட் குவார்டினேட்ல குவாட்ரண்டா இருந்ததுன்னா ரெண்டுமே பிளஸ், செகண்ட் குவாட்ரண்டா இருந்ததுன்னா மைனஸ் பிளஸ், தேர்ட் குவாட்ரண்டா இருந்ததுன்னா ரெண்டுமே நெகட்டிவ், ஃபோர்த் குவாட்ரண்டா இருந்ததுன்னா மைனஸ் பிளஸ் இல்லையா? Sorry, plus minus, X plus Y minus, இது மைனஸ் பிளஸ், இது பிளஸ் மைனஸ் ஆப்போசிட், இதுவும் ரெண்டும் ஆப்போசிட். ஸோ இது வந்து பேசிக். ஓகேவா? ஸோ இதுதான் உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னுக்கான concept. So basic trigonometric ratios, its reciprocal and its short form. சரி, இப்போ இதுல இருந்து ஒரு சின்ன இந்த ஃபார்முலாஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதையும் ஒரு தடவை சொல்லிடுறேன் பாருங்க. இப்போ காட் தீட்டா அப்படின்னா ஒன் பை டேன் தீட்டானும் எழுதலாம், அல்லது காஸ் தீட்டா பை சைன் தீட்டானும் எழுதலாம். சரிங்களா? இதே டேன் தீட்டானா சைன் பை காஸ், காட் தீட்டானா காஸ் பை சைன். ஓகேங்களா? கொசிக்கன் தீட்டா அப்படின்னா ஒன் பை சைன். இப்ப நான் சொன்னேன் இல்லையா சைன் காஸ் டேன், இதனுடைய தலைகீழிகள் தான் கொசிக்கன் சீக்கன் காட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இது வேண்டாம்.
One by sine equal to cosecant. One by cos is equal to secant. One by tan is equal to cot. சரியா? சரி, இப்போ tan வந்து எப்படி எழுதலாம்னா sin by cos, sin divided by cos தான் tan, கரெக்டா? அதாவது sin theta by cos theta போடுங்க. போடும்போது ஹைபாட்டன்யூஸ் ஹைபாட்டன்யூஸ் கேன்சல் ஆயிடும். Opposite side by adjacent side. அப்போ வந்து இது tan தீட்டாவை எப்படி sin by cosன்னு எழுதுறோம்னு தெரிஞ்சுதா? ஸோ அப்ப tan தீட்டாவை வந்து sin by cos அப்படின்னு சொல்லி எழுதியாச்சு அப்படின்னா அதனுடைய தலைகீழி cos by sin எழுதலாமா? அதை தான் இங்க கொடுத்துருக்காங்க. Cosecant theta is one by sin, secant theta is one by cos. Sin square theta plus cos square to one அப்படின்னா இது பித்தாகோரியன் ஐடென்டிட்டிஸ் படி எழுதுறாங்க. ஸோ அப்போ சைன் ஸ்கொயர் இதுல ஏதாவது ஒரு ஒன்னை ஒரு சைடு வச்சுட்டு பேலன்ஸ் இன்னொரு சைடு எடுத்துட்டு போனீங்கன்னாலும் உங்களால ஆன்சர்ஸ் கொடுக்க முடியும். சரிங்களா? அதாவது இங்க எப்படி வந்து tan தீட்டாவை sin by cosன்னு எழுதுறாங்கன்னு opposite side by hypotenuse divided by adjacent side by hypotenuse போட்டீங்கன்னா ஹைபாட்டன்யூஸ் ஹைபாட்டன்யூஸ் கேன்சல் ஆகி opposite side by adjacent side வரும். அதுதானே tan theta. So அப்போ tan theta வந்து sin by cosனா cot theta வந்து cos by sin அதனுடைய தலைகீழி எழுதலாமா? அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு RECIPROCAL RATIOS என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுதா? எஸ். இப்போ எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போயிடலாமா? ஓகே. இந்த படத்துல கோணம் பியை பொறுத்து அனைத்து முக்கோணவியல் விகிதங்களையும் எழுதுகன்னு சொல்லிட்டாங்க. அதாவது அனைத்து முக்கோணவியல் விகிதங்கள்னா sine, cos, tan, cosecant, secant, cot ஆறுமே எழுதணும். சரிங்களா? சரி, இப்போ வந்து நாற்பது நாற்பத்தொன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? நம்ம எழுதுவோம். ஓகேவா? நமக்கு இப்ப sine, cos, tan, cosecant, secant, cot தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் அதனுடைய விகிதம் ரேஷியோஸ் எப்படி எழுதுவோங்கிறது தெரியும் இல்லையா? அதுல எந்த சந்தேகமும் இல்லையே. சரி வாங்க எழுதலாம். இமேஜ் என்ன கொடுத்துருக்காங்கிறத நான் இங்க போட்டுடுறேன்.
ஓகே, சரி, பிஐ பொறுத்து தானே சொல்லியிருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் ஒன்ல first question, sine B equal to எதிர் வீட்டில் கர்ணன், எதிர்பக்கம் பை கர்ணப்பக்கம். எதிர்பக்கம் என்னது? எதிர்பக்கம் என்னது? பிக்கு ஆப்போசிட் சைடு ஒன்பது டிவைடட் பை கர்ணப்பக்கம் நாற்பத்தி ஒன்று. கோணம் பிஐ பொறுத்து தான் எழுத சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ காஸ் பி அடுத்துள்ள பக்கம் பை கர்ணப்பக்கம். அப்போ அடுத்துள்ள பக்கம் என்னது? ஃபார்ட்டி, ஃபார்ட்டி ஒன். சரி, இப்போ பிஐ பொறுத்து தானே, இங்க இதே நோட் பண்ணிக்கோங்க. Opposite side, adjacent side, hypotenuse. எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம் கர்ண பக்கம். இப்ப கோணம் பிஐ பொறுத்து எழுதுறதுனால இப்ப காஸ் பி அப்படிங்கும்போது forty by forty one. Tan B அப்படிங்கும்போது tan B என்னவா எழுதுவோம்? ஒன்பது பை நாற்பதுன்னு வருமா, இல்ல நாற்பது பை ஒன்பதுன்னு வருமா? ஒன்பது பை நாற்பது, எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஓகேவா? சரி, cosecant B. Cosecant B is equal to one by sin B. So sin என்ன எழுதிருக்கீங்க? nine by forty-one. So அப்போ இது வந்து forty-one divided by nine. சரியா? Secant B. Secant B is equal to one by cos B. So cos B என்ன எழுதிருக்கீங்க? forty by forty-one. இது வந்து forty-one by forty. Tan cot B, cotangent அப்படின்னு சொல்லுவாங்க அதை. Cot B. Cot B is equal to one by tan B. So tan என்னது? nine by forty. அப்போ இது என்ன வரும்? forty by nine. ஓகேவா? So first question is over. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நீங்க ஜஸ்ட் வேல்யூஸ் தான் எழுத போறீங்க, வேற எதுவும் கிடையாது. ரெண்டாவது கேள்வி, கொடுக்கப்பட்ட படத்தில் sine B, secant B, cot B, சரியா? அது வந்து பிஏ பொறுத்து கோண அளவு எழுதணும். சைன் காட்டுக்கு cos C, tan C, cosecant C, அது கோணம் சியை பொறுத்து ஆன்சர் எழுதணும். சரிங்களா? ஓகே, நம்ம இப்போ போர்டில் படத்தை போட்டுட்டு எப்படி வேல்யூஸ் எழுதுறதுங்கிறது பார்ப்போம். சரி, இப்போ உங்களுக்கு படம் வந்து இங்க போடுறேன்.
A B D C என்னென்ன கொடுத்துருக்காங்க? பதிமூணு, அஞ்சு, பதினாறு கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஏபிடி ஒரு முக்கோணம், ஏடி ஏசிடி ஒரு முக்கோணம், ஏபிடி ஒரு முக்கோணம், ஏசிடி ஒரு முக்கோணம், ரெண்டு முக்கோணம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏபிடில வந்து உங்களுக்கு எதிர்பக்கம் இல்லை, கர்ணப்பக்கத்துக்கு எதிர்பக்கம் இல்லை. ஏசிடி ட்ரையாங்கிள்ல வந்து உங்களுக்கு கர்ணப்பக்கமும் இல்லை, எதிர்பக்கமும் இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு எதிர்பக்கம் கண்டுபிடிச்சிட்டா இதுக்கு கர்ணப்பக்கம் கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? ஈஸியா. சரி, ஃபர்ஸ்ட் அதை தான் கண்டுபிடிக்க போறோம் பை பித்தாகரஸ் தியரம் படி. By the Pythagoras theorem A D தான் நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும் இல்லையா? A D is equal to square root of இங்க வந்து கர்ணப்பக்கத்தினுடைய ஸ்கொயர்டு மைனஸ் அடுத்துள்ள பக்கத்தினுடைய ஸ்கொயர்டு எடுத்தாச்சுன்னா one sixty nine minus twenty five அப்படின்னு வரும். That is equal to one forty four. இதை ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளில எடுத்தீங்கன்னா பன்னெண்டு. சரியா? ஏடியினுடைய மதிப்பு பன்னெண்டு. அப்போ இங்க வந்து ஸோ இப்போ ட்ரையாங்கிள் ஏபிடி ஆனது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. இது பன்னெண்டு. இப்போ அடுத்தது பன்னெண்டு கிடைச்சிருச்சா? இங்க ஏசி உங்களுக்கு வேணும் இல்லையா? ஏசி நான் இங்க போடுறேன். A C is equal to square root of twelve squared plus sixteen squared. அங்க வந்து கர்ணப்பக்கம் தேவை அந்த முக்கோணத்துக்கு, sixteen squared. So which is equal to one forty four plus two fifty six, that is equal to four hundred. A C is equal to twenty. இதை ஸ்கொயர் ரூட்ல இருந்து வெளில எடுத்தீங்கன்னா இருபது. ஸோ இதை காப்பி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சைன் பி காஸ் பி எல்லாத்தையும் எழுதலாம். ஸோ இதை காப்பி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரையாங்கிளை நான் டெலீட் பண்ண மாட்டேன், ஏன்னா அது இருந்தால் தான் நம்மளால வேல்யூஸ் வந்து எழுத முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? From the figure sine B இல்லையா? சைன் பி, பி கோணம் பியை பொறுத்து எழுதும்போது எதிர்பக்கம் கர்ணப்பக்கம். So twelve divided by thirteen. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? சீக்கண்ட் பி. சீக்கண்ட் பி அப்படின்னா one divided by cos. So cos எழுதுனீங்கன்னா என்ன எழுதுவீங்க?
ஃபைவ் பை தேர்ட்டீனா காசு ஃபைவ் டிவைடட் பை தேர்ட்டீன். அப்போ இது ஃபைவ் டிவைடட் பை சீக்கன் பிக்கு வந்து தேர்ட்டீன் ஃபைவ். அடுத்தது காட் பி. காட் பி அப்படிங்கிறது வந்து ஒன் பை டேனா. ஸோ டேன் என்னது? எதிர்பக்கம் பை சாரி எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இப்போ இங்க அப்படின்னு வரும் காட்டு ஃபைவ் டிவைடட் பை டுவெல். ஓகேவா? எஸ். அடுத்தது சியை பொறுத்து எழுதும்போது காஸ் சி. ஸோ இந்த ட்ரையாங்கிள் வந்துடுவீங்க. ஸோ சியை பொறுத்து எழுதும்போது என்ன ஆகும்? பதினாறு பை இருபது. அடுத்துள்ள பக்கம் பை கர்ண பக்கம் பதினாறு பை இருபது. இதை கேன்சல் பண்ணீங்கன்னா நாலு நாலு பதினாறு, நாலு அஞ்சு இருபது, ஃபோர் டிவைடட் பை ஃபைவ். அடுத்தது டேன் சி. டேன் சி அப்படிங்கும்போது சியை பொறுத்து எழுதும்போது என்ன வரும்? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கம் வந்து பன்னெண்டு டிவைடட் பை பதினாறு. So twelve divided by sixteen அப்படிங்கிறத சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா நாலு மூணு பன்னெண்டு, நாலு நாலு பதினாறு, டேன் சி. அடுத்தது வந்து கொசிகன் சி இல்லையா? Cosecant C is equal to என்னது? ஒன் பை சைன் இல்லையா? One by sine. Sine என்ன வரும் உங்களுக்கு? பன்னெண்டு பை இருபது வருமா? ஸோ அப்போ நீங்க கொசிகண்ட் எழுதும்போது இருபது பை பன்னெண்டா? எஸ். இதை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா ஐ நாலு இருபது, நாலு மூணு பன்னெண்டு. So five divided by three. இப்போ எல்லாமே முடிஞ்சிச்சா? எஸ். அடுத்தது தேர்ட் கொஸ்டின் போலாமா? Two cos theta is equal to root three எனில் தீட்டாவின் அனைத்து முக்கோணவியல் விகிதங்களையும் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Two, if two cos theta is equal to root three, then find all the trigonometric ratios of angle theta அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது கேள்வி, two cos theta is equal to root three. அப்போ cos theta is equal to root three by two. Cos thetaவை எப்படி எழுதுவோம்? எதிர் வீட்டில் கர்ணன், அடுத்த வீட்டில் கர்ணன், adjacent side by hypotenuse இல்லையா? சரி, இப்போ இங்க ஹைபாட்டன்யூஸ் அப்ப என்ன வரும்? டூ வருமா? அட்ஜசன்ட் சைடு என்ன வரும்? ரூட் த்ரீ வருமா? இதுதான் எக்ஸ் என்னங்கிறத கண்டுபிடிக்கணுமா? தியரம் ஃபர்ஸ்ட் போட்டுடுங்க.
By Pythagoras theorem என்ன இருக்கு? X is equal to two squared minus root three squared இல்லையா? So root three square பண்ணும்போது square square root cancel ஆயிடும். X is equal to square root of four minus three இல்லையா? ஸோ அப்போ x is equal to square root of one. Square root of one அப்படிங்கிறது வந்து ஒன் தான் உங்களுக்கு, சரியா? அப்போ இங்கே எக்ஸினுடைய மதிப்பு ஒன்று. ஓகே, சரி. இப்போ sin theta is equal to எதிர் வீட்டில் கர்ணன் one divided by two. Cos theta is equal to already given root three divided by two. Tan theta is equal to எதிர் அடுத்துள்ள பக்கம், so one divided by root three. இதிலிருந்து cosecant theta is equal to, இதெல்லாம் ஞாபகமே வச்சுக்க வேண்டாம், two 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 தான். Secant theta is equal to two divided by root three. Cos theta is equal to root three divided by one, that is root three. ஓகேவா? அவ்வளவுதான், ரொம்ப simple, easy exercise but important sums இதெல்லாம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போமா? Cos A is equal to three by five எனில் sin A minus cos A divided by two tan A win மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Sin A minus cos A divided two tan A equal what இல்லையா? சரி, இப்போ இங்க ட்ரையாங்கிள் போட்டுடுங்க, செங்கோண முக்கோணம் போட்டுருங்க. Cos theta என்னது? அடுத்துள்ள பக்கம் பை கர்ண பக்கம். ஸோ அஞ்சு கர்ண பக்கம், அடுத்துள்ள பக்கம் வந்து மூணு. இது எதிர்பக்கம் என்னங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? பை பித்தாகரஸ் தியரத்தின் படி A B is equal to square root of five squared minus three squared. A B is equal to square root of twenty-five minus nine. A B is equal to square root of sixteen. A B is equal to four. So x னுடைய மதிப்பு நான்கு. S, இப்போ வந்து sin A வந்து எழுதணும். Cos A already given. Sin A வந்து four divided by five.
So sin A வந்து ஃபோர் டிவைடட் பை ஃபைவ். இப்போ வேற என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல? Tan A கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ tan A என்ன பண்ணுவோம்? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், கரெக்டா? கரெக்டா? ஸோ tan ஏவினுடைய மதிப்பு என்னது? ஃபோர் டிவைடட் பை த்ரீ. சரியா? இப்போ இதுல கொண்டு வந்து உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் போட்டா முடிஞ்சுது. Sin A என்னது? By five minus cos A என்னது? Three by five divided by two into four divided by three. சரி, இப்போ இங்க வந்து உங்களுக்கு பகுதிகள் ரெண்டும் சமமா இருக்கு. அதனால இங்க டைரக்டா வந்து கழிச்சிடலாம். நாலுல மூணு போச்சுன்னா ஒன்னு, ஒன்னு பை அஞ்சு டிவைடட் பை இதை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. நாலு ரெண்டு எட்டு, எட்டு பை மூணு. ஸோ இதுல இருந்து one by five into three by eight மேலே போகும்போது. ஸோ அப்போ இதை மல்டிப்ளை பண்ணிட்டீங்கன்னா த்ரீ டிவைடட் பை ஃபார்ட்டி, எட்டு அஞ்சு நாற்பது. ஓகேவா? ஸோ அப்போ sine A minus cos A divided by two tan A is equal to three by forty. Okay. இப்போ இதுல எந்தெந்த சம்ஸ் நீங்க ட்ரை பண்ண முடியும் அப்படிங்கறது நான் சொல்றேன். Cos A cos A is equal to two x by one by one plus x squared எனில் sin A மற்றும் tan A win மதிப்பு காண்க. ஸோ சேம் இதுல cos A ல வந்து two x by one plus x squared, ஹைபாட்டன்யூஸோட value one plus x squared, adjacent சைடோட value two X, opposite சைடோட வேல்யூவை கண்டுபிடிச்சிட்டு tan A உடைய மதிப்பையும் sin A உடைய மதிப்பையும் எழுதினீங்கன்னா முடிஞ்சுது. அஞ்சாவது கணக்கு நீங்க அப்படியே டிட்டோ ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணலாம். ஆறு ட்ரை பண்ண முடியும், பட் வேண்டாம், நான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன் மண்டே கிளாஸ்ல. ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து நம்ம மண்டே கிளாஸ்ல இந்த அஞ்சு கணக்கு பார்த்துட்டு trigonometric ratios of some special angles அப்படிங்கிற நியூ டாபிக் போய்க்கலாம். ஸோ இன்னைக்கு நமக்கு இது வரைக்கும் நீங்க பார்த்ததுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. டவுட் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.